Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. தக்காளி பயிர் வச்சுருக்கேன். தக்காளி பயிரில் கோரையோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய களைக்கொல்லி அடிக்கிறேன். பயிர் மேலே அடித்தாலும் சில இதில் பார்த்திங்கன்னா பயிர் உட்காந்துருது. பயிரை பாதிக்காத அளவுக்கு கோரையை மட்டும் கொள்கிற அளவுக்கு ஏதாவது களைக்கொல்லி இருக்கா? என் காட்டில் எப்போ போட்டாலும் கோரை வரும். ஸோ அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கக்கூடிய தக்காளி விவசாயம் நீங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி பயிர் மேலே அடித்தாலும் தக்காளி பயிருக்கு ஒன்றும் ஆகாத சரியான பரிந்துரைக்கப்பட்ட களைக்கொல்லியை பற்றி தான், பர்டிகுலராக இந்த கோரையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய களைக்கொல்லியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ நிறைய விஷயங்கள் சொல்ல காத்திருக்கோம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to this viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் முன்னாடி சொல்ல மாதிரி தான் பார்த்திங்க அப்படின்னா கோரை களைக்கொல்லியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தக்காளி அப்படிங்கிறது பரவாயில்ல, tamilnadu பரவாயில்ல, எல்லா மாவட்டங்களையும் வளரப்பட பயிராக இருந்தாலும் ஒரு பெக்குலியர் பாக்கெட் சொல்லக்கூடிய ஒரு 7-8 இடங்களில் தான் tamilnadu ரொம்ப அதிகமாக விளையுது. ஒன்று திண்டுக்கல் மாவட்டம், உடுமலைப்பேட்டை, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அந்த ட்ராக்காக இருக்கட்டும், தேனி, அதை தாண்டி தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, கிருஷ்ணகிரி இந்த ட்ராக்கில் எல்லாமே இருக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர் ப்ளஸ் வந்து இந்த பொள்ளாச்சி பார்டரில் இந்த ஏரியாவில் பெக்குலியர் ஹையஸ்ட் பேக்கேஜில் வளருது. இதை தாண்டி ரொம்ப ரொம்ப அங்கங்கே சின்ன சின்ன பேக்கேஜ் தான் எல்லா மாவட்டங்களுமே ஒரு 250-300 ஏக்கரில் ஆரம்பித்து ஒரு 1300 2000 ஏக்கரா வரைக்குமே தக்காளி அப்படிங்கிறது ஒரு பிரதான பயிராக tamilnadu முழுக்க வளர்ந்துட்டு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த பயிரில் களைக்கொல்லிகள் மேலாண்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு. சரியாக வந்து மேலாண்மை பண்ண தெரிஞ்ச ஆளுகள் கலையை வந்து ஒரு ஈஸியாக வந்து கரெக்டாக பண்ணிடுறாங்க. தக்காளி பயிரில் களைக்கொல்லிகள் உபயோகப்படுத்துறதுங்கிறது ரொம்பவே வந்து ஹார்டு சப்ஜெக்ட்னு கூட சொல்லலாம். இதை மட்டும் நம்ம சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து களைகள் மேலாண்மை ஈஸியாக பண்ணிடலாம். களைகள் மேலாண்மை சரியான டைமில் பண்ணுறது மூலமாக அதிகப்படியான மகசூல் எடுக்கிறது அப்படிங்கிறது ஈஸியாக சாத்தியமாயிரும் நமக்கு. ஸோ களைகள் அப்படிங்கிறது தெரிஞ்சோ தெரியாமலோ 33% மேலே ஒரு தாவரத்தோட மகசூலை எடுத்துக்கும் அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த கோரை களையை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பெரிய டாஸ்க் நம்ம எல்லாருக்கும். ஸோ கோரையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 வகையான கோரைகள் இருக்குது. ஒன்று சைப்ரஸ் சிரியா, இன்னொரு சைப்ரஸ் ரொட்டாண்டா, இன்னொன்று சைப்ரஸ் டிஃபார்மிஸ். வட்டக்கோரை, நுனிக்கோரை, பூங்கோரை அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையான கோரைகள் அப்படிங்கிறது புழக்கத்தில் இருக்குது. இந்த 3 வகையான கோரைகளுமே ஒரே காட்டமே வரக்கூடும். இல்லை ஒவ்வொரு பேக்கேஜும் ஒவ்வொரு ஏரியாவுமே ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று, ஒரு பக்கம் வட்டக்கோரை வரும், ஒரு பக்கம் நுனிக்கோரை வரும். எதுக்காக இதை இன்டெப்த்தாக சொல்கிறேன் அப்படின்னா சில மருந்துகள் சில கோரைகள் மீது தாக்குதலை ஏற்படுத்தும், சில மருந்துகள் சில கோரைகள் மீது தாக்குதலை ஏற்படுத்தாது அப்படிங்கிறனால தான். ஸோ இந்த கோரைகள் அப்படிங்கிறது ட்ரைகாட் அப்படின்னு சொல்லுவாங்க. It's monocot அப்படிங்கிற கேட்டகரியில் செஜ்ஜஸ் அப்படிங்கிற தனி பிரிவில் மோனோகாட் அப்படிங்கிற ஒரு இத்திலை தாவர களைகளுக்கு கீழே தான் வந்து இந்த கோரைகள் அப்படிங்கிறது வருது. ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு வழக்கமாக என்ன மாதிரி முறைகளை உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னா, நாற்று நடுறதுக்கு முன்னாடி, அதாவது தக்காளி நாற்று கூட நடுறதுக்கு முன்னாடியே வந்து ஒன்று இந்த ஸ்வீப் பவரோ இல்லை ஃபெரியோவோ ஏக்கராக்கு 1 லிட்டர் மேலே போகிறாங்க. இல்லைனா வந்து ஆக்சிஃப்ளோரோபென் கூட அடிக்கிறாங்க. சிலர் வந்து கிளைப்போசெட் இதே கூட கிளைபோசேட்டே கூட உங்களுக்கு 47% இல்லை வந்து 71% ஏக்கராவுக்கு எவ்வளோ தண்ணியில் கலந்து செடி நடுறதுக்கு முன்னாடியே கூட நடிச்சு விட்றாங்க. ஒரு 10-15 நாள் வந்து செடி வளர்கிற வரைக்கும் இந்த களைகள் கட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பரிந்துரைக்கப்பட்ட முறைகள் படி பார்த்திங்கன்னா நான் செலக்டிவ் ஹெர்பிசைட்ஸை வந்து பயிர்கள் நடத்துக்கு முன்னாடி அடிக்கிறது மூலமாக வந்து பயிரோட மொதல் வார ஒரு வளர்ச்சிங்கிறது மட்டுப்படும் அப்படிங்கிறது நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ நம்ம அந்த முறைகளை பரிந்துரைக்க வேணாம் அப்படின்னு சொன்னால் இருந்தாலும் வேறு வழியில் ஃபார்மர்ஸ் அவங்களோட ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இதை தாண்டி பார்த்திங்கன்னா போஸ்ட் ஹெர்பிசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ந்த களைகள் மீது அடிக்கக்கூடிய களைக்கொல்லி அப்படிங்கிறது தான் இன்ன வரைக்கும் மார்க்கெட்டில் புழக்கத்தில் இருக்குது. அது அதிக அளவில் வந்து மக்களுக்கு பயன் தரதாகவும் இருக்குது. ஸோ போஸ்ட் ஹெர்பிசைட்னு சொல்லக்கூடிய பயிர் வச்சதுக்கப்புறம் களையும் வளர்ந்துடும், பயிர் வளர்ந்துடும், அந்த டைமில் அடிக்கக்கூடிய களைக்கொல்லிகள் தான் வந்து போஸ்ட் ஹெர்பிசைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பர்டிகுலர் இந்த கோரை மாதிரி களைகள் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மோனோகாட் அப்படிங்கிற ஹெர்பிசைடான இந்த நம்ம இந்த டர்கா சூப்பர் டெக்னிக் இருக்கு இல்லையா, குயிசல் ஆஃப் ஈத்தல் அப்படி ஒரு டெக்னிக் இருக்குது. இதில் டர்கா சூப்பரில் இன்னொன்று சக்குரா அப்படிங்கிற பேரில் இருக்கும். குயிசல் ஆஃப் ஈத்தல் 10% இருக்கும். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த குயிசல் ஆஃப் ஈத்தல் 5% இந்த 10% அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தக்காளி பயிர்கள் மீது மோனோகாட் ஒரு வித்திரை தாவர களைக்கொல்லிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மருந்து உபயோகப்படுத்துவாங்க. 15 நாள்லேருந்து 25 நாள் வரைக்கும் இந்த வளர்ச்சிக்கு ஆரம்ப காலத்தை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய பயிர்கள் மேலே அடித்தாலும் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது மட்டும் கொடுத்தா போதுமா கோரை கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு கோரையோட டென்சிட்டி கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அடர்த்தி கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த களைக்கொல்லிகளே வந்து நல்ல அருமையான வேலைகளை வந்து புரியுது. இதை தாண்டி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுது என் காட்டில் எப்பயுமே கோரை வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹாலோ சல்ஃபுரான் மீத்தில் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த களைக்கொல்லி, இந்த பிளாக் சீட்னு சொல்லி கோத்ரேஜில் இருக்கும். இதில் வந்து தனுகால வந்து பார்த்திங்கன்னா செம்ப்ரான் இருக்கும். ஹாலோ சுஜின்னு சொல்லிட்டு இந்த இதில் புதுசாக அந்த கம்பெனியில் ரிவ்யூ கொடுத்தோம் முடியாது. ஸோ இந்த மாதிரி களைக்கொல்லிகள் பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு அதிகபட்சம் 36 கிராம் வரைக்கும் தனியாக கொடுக்குறாங்க. பயிர்கள் மேலேயே அடித்தாலும் பயிர்களுக்கு ஒன்றும் பெருசாகாது. தக்காளி மாதிரி பயிர்களில் 25 நாட்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பயிர்களில் நீங்கள் இது காலிட்டு மெட்ரிபியூஷன் கூடிய வந்து இந்த ஹாலோசுஜின்னு சொல்லக்கூடிய இந்த ஹெர்பிசைடையோ இல்லை வந்து ஹாலோசல்ஃபர் மீத்தேல் அழைக்கப்படக்கூடிய இந்த 70% WP இருக்கக்கூடிய இந்த 36 கிராம் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. சிலர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க டென்சிட்டி அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 100 கிராம் மெட்ரிபியூஷனு, ஒரு 1/4 லிட்டரு ஆக்சுவல் ஒரு பண்ணு 1/4 லிட்டரு வந்து இந்த டெர்கா சூப்பர் டெக்னிக்கு ஒரு 18 கிராம் வந்து அது ஏக்கருக்கு 36 கிராம் அப்படிங்கன்னா 18 கிராம் வந்து இந்த ஹாலோ சல்ஃபுரான் மீத்தல் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணியுமே நிறைய விவசாயிகள் அடிக்கிறாங்க. ஸோ மோனோகாட் களைக்கொல்லியும் செத்துரும், அதாவது ஒரு வித்த தாவர களைக்கொல்லியில் பூண்டு மற்ற எல்லா வகையான புல்லும் செத்து போயிடும். ப்ளஸ் வந்து கோரையும் சப்ரஸ் ஆகிடும், வளர்ச்சி குன்று கருகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டைகாட்டுக்கு வந்து உங்களுக்கு அந்த கூட இருக்கக்கூடிய மெட்ரிபியூஷன் வந்து அது 27 தாவர களைகளையும் செடிகளையும் கொடிகளையும் இது கொண்டுடும். ஸோ இந்த காம்பினேஷனாக சக்ஸஸ்ஃபுல்லாக 3 இது போகிறதுங்கிறது ஆப்டிமமாக இருக்குது. நிறைய விவசாயிகள் இந்த முறைகளை தான் வந்து ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த முறைகளை வந்து அடிக்கும்போது தண்ணி கட்டுற, அதாவது கால் பகுதியில் மீரம் இருக்கணும், பேட்டரி ஸ்பேரில் கை ஸ்பேர் உபயோகப்படுத்தணும், முடிஞ்ச அளவுக்கு களைக்கொல்லிகளை மட்டும் தனியாக அடிக்கணும், பூச்சி மருந்து கூட நோய் மருந்து கூட சேர்த்து அடிக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ களைக்கொல்லிகள் அப்படிங்கிறது மண்ணுக்கானது, மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய களைகளுக்கானது. ஸோ தாவரத்தோட மேல் பகுதியில் களைக்கொல்லிகள் அடிக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். வேறு பகுதிக்கும் மண்ணுக்கும் இந்த தண்டுக்கும் இடையான இந்த பகுதியில் நீங்கள் களைக்கொல்லி அடிக்கிறது மூலமாக ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் இருக்குமே தவிர ரொம்ப பயிர் மேலே அடிக்கிறங்கிற மாதிரி அடிக்கக்கூடாதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கணும்.
ஸோ இந்த வீடியோவில் தக்காளி பயிரில் ஏற்படக்கூடிய இந்த கோரைகளை வந்து எப்படி அழிக்கிறது அப்படின்ட்டு கெமிக்கல் மெத்தடில் எப்படி அழிக்கிறதுங்க பற்றி நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது உங்கள் காடுகளில் வேறு ஏதாவது உங்கள் பயிர்களில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்க தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எங்கள் டீம் அதுக்கான வீடியோ உங்களுக்கு போட காத்திருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா tamilnadu முழுக்க கூடிய விவசாயிகளை பிரீமியம் மெத்தட் மற்றும் நார்மல் மாடலில் www.pachaiturun.in அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக இப்போ www.pachaiturun.in website மூலமாகவும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சை மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் விவசாயிகளுக்கு வந்து வழிகாட்டிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக அன்னன்னைக்கு உங்கள் காட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக வந்து tamilnadu முழுக்க விவசாயிகளை ஒன்று திரட்டி பயிர் வாரியாக உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் கீழே இருக்குது. நீங்களும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தது மூலமாக YouTube side விவசாயம் மாறலாம். ஸோ இந்த வீடியோ விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் YouTube channel subscribe பண்ணுங்கள்.